இப்போ நீங்கள் வந்து பத்திரிகை படிக்கிறதுல இரட்டடிப்பு செய்கிறாங்க நீங்கள் சரியாக படிக்கிறது இல்லை நீங்கள் ஆஃபீஸில் நாளைக்கு காலையில் வந்து உட்காந்திங்கன்னா நாங்கள் இவ்வளோ நாள் என்ன செஞ்சுருக்கோம் உங்களுக்கு தெரியும் அதாவது செய்திகள் வராமல் இருந்ததுக்கு நான் காரணமல்ல நான் பத்திரிக்கை நடத்தியிருந்தேன்னா நான் சேனல் நடத்தியிருந்தேன் அந்த செய்தி டெய்லியும் வந்துடும் அறிவுரை சொல்ல முடியாது கட்சி ஆரம்பிச்சு ஏற்கனவே அன்றைக்கி சொல்லியிருந்தேன் நான் ஒரு அண்மையில் ஒரு காணொலியில் வந்து நான் பேசும்போது சொல்லியிருந்தேன் அதாவது நல்லா கலந்து ஆலோசித்து தீர்க்கமான முடிவு எடுத்த பிறகு என்கிறப்பான்னு நினைக்கின்றேன் அவருக்கு என் வாழ்த்துக்கள் சொல்ல இப்போ அதான் தொடரும் அதான் சொல்லிட்டு இருக்கேன் ஆலோசித்து கூட்டம் முடிவு பண்ணியிருக்கோம் ஒவ்வொருத்தரும் அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க மறுபடியும் இந்த தீர ஆலோசித்து இந்த விட எடுக்கின்ற முடிவு சிறந்த முடிவாக இருக்கணும் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் இலக்கு நாலு மாதம் முன்னாடி சொல்லியிருக்கேன் இப்போ பாராளுமன்றத்தில் போட்டியிட வேண்டுமா வேண்டாமா என்பதை நாங்கள் ஒன்றும் முடிவு செய்யவில்லை ஆனால் சிலர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அதை நான் அந்த பேச்சுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாம் என்பதையும் அவளை வந்து இன்னொரு பத்து நாள் தெரிஞ்சுக்கிட்ட முடிவு எடுத்து சொல்லுவோம் திமுக தரப்பு எந்த தரப்பு வரலையே திமுக தரப்புல வரல திமுக தரப்புல வரல திமுக தரப்புல வரல பஸ் திமுக தரப்புல வரல வேற சொல்லுங்க பாஸ் கேளுங்க வேற எதுவும் இருக்கா கேளுங்க அவ்வளோதான் வேற என்ன இருக்கு யார் மேலே நீ அதான் பத்திரிக்கை படிக்கிறது பாஸ் நான் வந்து எந்தெந்த புயல் வந்தது நான் போயிருக்கேன் இந்த ஒரு தூரம் நான் வெளிநாட்டில் இருந்த ஒரே காரணத்திற்காக நான் நேரடியாக போக முடியாமல் போயிடுச்சு வந்தோட என் அன்பு சகோதரர் புரட்சி கலைஞர் மறைந்து விட்டார் அதுக்கே நான் இங்கே இல்லை அதுக்கப்புறம் வந்திருக்கேன் தொடர்ந்து படப்பிடிப்பு இப்போ நான் வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்போ என்ன வரீங்கன்னு கேட்டுறக்கூடாது அதுக்கான இன்றைக்கும் அது முடிவெடுத்து இன்னொரு பத்து நாளில் போய் ஏற்கனவே எந்தெந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த குடும்பத்திற்கு சென்று நேரில் கண்டு செய்ய வேண்டிய உதவி செய்வோம் என்று உறுதியளித்திருக்கின்றேன் அது நடைபெறும் இப்போப்போ போடுங்க சொன்னது போட்டுருங்க இது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்பப்போ நாங்கள் சொல்கிறோம் அப்போ டெய்லி வந்து பத்திரிக்கைகளால் சந்திக்கிறோம் அதுக்கு நேரம்லாம் எல்லாம் போயிடுச்சு என்ன பண்ணுறோம் நீங்கள் கேட்குறது வந்து ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கேன் மாற்றி மாற்றி போட்டுக்கிறீங்க எங்களை வந்து கேட்கும் போது நான் சொல்லுவோம் அந்த மாதம் ஒரு முறை முதலமைச்சரை போல் நீங்கள் செயல்பட்டு மாதம் ஒரு முறை பத்திரிகையாளர் சந்திப்பு ஊழல் மிகுந்த கலாச்சாரம் இருக்கு நான் நல்லபடியா பார்த்துட்டேன் மதவாதம் இருக்க எனக்கு தெரியல ராமர் கோயில் பத்தி அரசியல் பண்ற யார் பண்ற யார் பண்ணுறா யார் கேட்கணுமே தெரியல பாஸ் கேள்வி கேட்பார் யார் என்று தெரிந்தால் உங்களை பார்த்து பதில் சொல்லலாம் ஆ ரெட்டையில் காமிக்கிறீங்க சார் அதானே ராமர் கோயிலை பற்றி யார் அரசியல் செய்கிறார் பிஜேபி அரசியல் பண்ணுறாங்களா கோயில் கட்டுறாங்களா கோயில் கட்டியிருக்காங்க அது அரசியல் பண்ணுறாங்கன்னா அந்த தேர்தல் வரும்போது தானே தெரியும் வரவேற்று அறிக்கை கொடுத்தாச்சு பா படிக்கலன்னு நினைக்கிறேன் சில பேர் இங்கே வரவேற்று இருக்கிறேன் இல்லையா நான் வரவேற்றதுக்கு காரணம் இருக்குது பட்ஜெட் இடைக்கால பட்ஜெட் தானே அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னு பார்ப்போம் ஏன்னா அவங்க வந்து இன்கம் டேக்ஸ் வந்து அவங்க எந்த சலுகைகளையும் இல்லைன்னு சொல்கிறாங்க ஒரு முற்போக்கு சிந்தனையாக பண்ணுறாங்க நான் நினைக்கிறேன் ஏன்னா வருங்காலத்து எப்படி இருக்கணும் எக்கனாமிக் கண்டிஷன் வந்து ஃபோர்டீன் லேக் ஆல்ரெடி நம்ம வந்து டெபிசிட்டில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அது எப்படி நிவர்த்தி பண்ண வேண்டும் என்ற சிந்தனையோடு என்று என்னுடைய கருத்து மற்றவர்கள் கருத்து சுதந்திரம் கருத்து சொல்வார்கள் நான் என்னுடைய கருத்து இதுதான் அது சூடு பிடிக்கிறது எப்போ தெரியும் நான் பஸ் களத்துக்கு போகாமல் தான் தெரியும் ஏன்னா மற்றவர்களோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறாம் ஆண்டு முதல் நான் வந்து பிரச்சாரத்தில் இருந்திருக்கேன் முதல்ல எந்த ஒரு இயக்கத்திலும் நீங்கள் இணைத்துக்கொள்ளாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் டிஎம்சி தமாக இருக்கும்போது அவங்களுக்காக நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன் நாற்பது நாட்கள் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கேன் அப்போ நீங்களாம் யாரும் இருந்திருக்க மாட்டீங்க உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்காது ஆனால் இருந்து நீங்கள் அவர் தெரியலப்பா சகோதரருக்கு என்னுடைய உழைப்பு சைக்கிள் சின்னத எப்படி காமிச்சேன் தாமரோட கூட்டணி தாமரை சின்னத்தை எப்படி காமிச்சேன் என்னுடைய உழைப்பு வந்து ஏதோ சாதாரணமாக இன்னைக்கு வந்து கட்சி துவங்கி நாளைக்கு முதலமைச்சரான எண்ணம் எனக்கு கிடையாது நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன் அந்த உழைப்பு தெரிகின்ற காலம் கணிந்து வருகிறது நீங்கள் பார்ப்பீங்க ஒரு நாள் நான் வந்து எங்கே போய் உட்காரணுமோ அங்கே உட்காரணும்னு உங்களுக்கு தெரியும் அப்போ இல்லை தமிழகத்தில் எங்கே வேணா போய் நெல்லுங்க தலைவரை வெற்றி பெற வைக்கலான்னு தான் சொல்றாங்க அதான் பதினஞ்சு நாள் காத்திருங்கள் சொல்கிறேன் அது நான் அனுப்புகிற சோதனை இல்லை மத்திய அரசு செய்கின்ற சோதனை அதை வந்து அவர் தான் சொல்லிட்டார் எனக்கு பயம் இல்லைன்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்கிறார் ஒன்றும் இல்லாட்டி ஒன்றும் இல்லையே மடியிலக்கேன்னா இல்லாட்டி வழியில் பயம் இல்லை இல்லையா அதனால் அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறார் அவங்க பார்த்துட்டு போவாங்க அது எதுவும் உண்மை இருந்தால் அவங்க சந்திச்சுக்குவோம் அதுக்கு நான் என்ன கருத்து சொல்றது அப்போ எங்கள் வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரேட் வந்துச்சு போய் மற்ற கட்சி தலைவர்லாம் கேட்டிங்களா கருத்து நல்ல செய்தி அது பார்ப்போம் பரிசீலனை பண்ணுவோம் தான் எனக்கு வந்து பிற்படுத்தப்பட்டோர் ஏற்றத்தாழ்வு பணக்காரன் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன் அதனால் எனக்கு வந்து பிற்படுத்தப்பட்டோர் அப்படிலாம் எனக்கு எந்த விண்ணமும் கிடையாது எல்லாருமே சமம் நினைக்கிறேன் சமத்துவ கட்சியின் தலைவர் அதனால எல்லாருமே சமம் நினைக்கிறேன் வாய்ப்பு வந்து எப்படி இருக்கோ அதை பற்றி தான் வாய்ப்பு வந்து அவங்க கேட்டாலும் கொடுப்பேன் கட்சியில் வந்து யார் நிற்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ ஒரு வேலை நான் முடிவெடுத்துருவோன்னு வச்சுக்கோங்களேன் எங்களுக்கு ஒரு அஞ்சு தொகுதியை கொடுத்துட்டாங்க நில்லுங்க இந்த கட்சியோடு சேர்ந்து சொல்லிட்டாங்க அப்போ நிச்சயமாக எல்லாருக்கும் வாய்ப்பு தரத்துக்கான முயற்சி கண்டிப்பாக எடுப்போம் செயல்பாடுகள் தான் இப்போ வந்து ஒரு அமைச்சர் வந்து ஜெயிலில் இருக்கார் இன்னொரு அமைச்சர் பேர் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க இதையெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் இதெல்லாம் ஊழல் செய்யலை அப்படின்னு நிரூபிக்கிறோம் அது செய்யாமல் போகும்போது மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க ரெண்டாவது இன்றைக்கி ஒரு தீர்மானம் போடுறோம் அதை பற்றி யாரும் பேசல ஏன்னா முக்கியமான தீர்மானம் என்ன போட்டிருக்குனா இந்த வெள்ள நிவாரணத்துக்காக அனைவருக்கும் கொடுத்துருக்காங்க தென்காசி பகுதியில் வந்து வெள்ள நீராடி யாரும் பாதிக்கப்படவில்லை அவர்களும் பணம் போய் சேருது அதை வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவங்களுக்கு கொடுத்துருந்தா சிறப்பாக இருக்குன்னு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கோம் ஸோ இந்த மாதிரி சிந்தனை உள்ளவன் தான் நான் தினமும் போயிட்டு ப்ரெஸ்ஸை சந்தித்து கேமரா வந்து என் பின்னாடி வச்சு தலைக்கு பின்னாடி கேமரா வச்சு யூடியூப்க்காக கண்டென்ட் கொடுக்குறோம் நான் இல்லை நான் எப்போ வந்து நியாயமாக சொல்லணுமோ அந்த கருத்தில் சொல்லுவேன் எப்போ வேலை செய்யணும் செய்வேன் கோவிட் டைமில் கூட ஒரு இந்த சகோதரர் சகோதரர்கிட்ட போய் அஞ்சு லட்சம் கேஷ் கொடுத்துட்டு வந்தேன் அப்போ அதெல்லாம் யார் வராது ஏன்னா சரத்குமார் செஞ்சால் வெளியே வராது நான் வந்து ச பல உதவிகள் செய்யும் போது நீங்களே இல்லைன்னு சொன்னது காரணம் என்ன சோஷியல் மீடியாவிலேயே அப்படி கிடையாது சரி எல்லாம் அஞ்சு லட்சம் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தாலே பதிவு படிக்கிறாங்க நான் கொடுத்தது கோடிக்கணக்கில் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அதனால தான் இன்றைக்கும் வந்து இறைவன் எனக்கு நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்து நிம்மதியாக அமர வைத்திருக்கிறான் அதனால் என்னுடைய உழைப்பு என்னுடைய உள்ளத்திற்கு தெரியும் நான் எவ்வளோ தூரம் மக்களுக்காக சேவை செஞ்சுருக்கேன்னு எனக்கு தெரியும் என் சகோதரர்களுக்கு தெரியும் ஆனால் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது நிறையா பண்ணியாச்சு ரசிக முண்டவங்க காலத்தில் போது டெய்லி ரெண்டு மணிக்கு வரை இரவு வரைக்கும் உட்காந்து கிட்னி டிரான்ஸ்பிளான் எவ்வளோ கொடுக்கலாம் இவருக்கும் தையல் மிஷின் வேணுமா எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு தையல் மிஷின் கொடுக்கின்ற ஒரு இதே வரத்துக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேன் லேப்டாப் இவங்களுக்காக அரசு திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி லேப்டாப் கொடுத்துருக்கேன் ஸோ இதெல்லாம் தெரியாது இல்லையா இதை நான் தோண்டி எடுத்து ஓப்பன் சோர்ஸில் இருந்தால் எடுத்து எல்லாத்துக்கும் திருப்பி போட வேண்டிய நிலைமை எனக்கு கிடையாதுன்றும் நான் மற்றவங்கள்ட்ட அதிகமாக உழைத்தவன் எல்லாருக்கும் முன்னாடி வந்து தேர்தல் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் டிஎம்கே டிஎம்சி கம்பெனி இருக்கும்போது நான் சொல்லிக்கிறேன் இன்றைக்கி இன்றைக்கி வந்துடும் நல்ல செய்தி அதனால சொல்கிறேன் நான் மட்டும் இன்றைக்கி இருபத்தஞ்சி சீட்டுக்குன்னு இருந்தால் கலைஞர் கொடுத்துருப்பார் அப்போ என் கட்சி வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துருக்கப்போ அந்த மாதிரி எண்ணமே இல்லை அன்றைக்கி வந்து ஏடிஎம்கே எதுக்கணுன்னு நினச்சேன் பிரச்சாரம் பண்ணேன் நாற்பது நாட்கள் பண்ணேன் பதினஞ்சாவது நாள் தொண்டை கட்டிக்குச்சு பிடிஆர் அல்பாந்த் வந்தார் காங்கிரஸ் முன்னணி தலைவர் வந்தாங்க என்னை வந்து ஐயோ சீக்கிரம் குணமானமேன்னு சொல்லி டாக்டர்லாம் கூப்பிட்டு வந்தாங்க அப்பையும் தொடர்ந்து பரி பண்ணேன் மூணு மணிக்கு ப மூணு மணிக்கு படிப்பேன் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு பிரச்சாரம் போவேன் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் சுகவனம் வந்து வெற்றி பெறுவார் ஜெயலலிதா சொன்னேன் கலைஞர்கிட்ட போய் சொன்னேன் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது உழைப்பு என்ன மாதிரி உழைப்பு யாருக்கும் கிடையாது சேலஞ்ச் பண்ற யாராச்சும் உழைப்பு எனக்கு தெரியும் ப்ரூவ் பண்ற நிலைமை நான் இல்ல மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க இஸ் அ லீடர் ட்ரூ லீடர்னு தெரியும் கண்டிப்பாக குறைகளை மாற்றிக்க முடியாது குறைகளை நிறைவு செய்யலாம் குறைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்றால் சில சமயம் காலத்தின் ஓட்டத்தில் ரீவைன் பண்ணி பார்க்கணும் லைஃப்பில் வந்து எக்ஸ்பீரியன்ஸஸ்லாம் இருக்கும் எவ்ரி திங் இஸ் என் எக்ஸ்பீரியன்ஸ் நான் எடுத்துக்கவேன் தோல்வியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் இதெல்லாம் செய்திருக்க வேண்டுமா வேண்டாமான்னு சிந்தித்து பார்த்து இனி வரும் காலங்களில் அதை தவிர்த்து விட்டு முன்னேறி சொல்ல வேண்டும் நினைப்பேன் எதுவுமே தவறு கிடையாது மனுஷன் வாழ்க்கையில் தவறு செய்வது மனிதர்கள் மாதிரி தவறுகள் நடக்க தான் செய்யும் அதை நிவர்த்தி செய்து செல்கிறானா என்பதையும் பார்க்க வேண்டும் இல்லை அவர் புகழ்ந்ததுக்கு காரணம் இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பது பதினைஞ்சு நாளுக்கு பிறகு சொல்கிறேன்னு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன் ஏன்னா எதுக்கு சொன்னேன்னா குக்கிராமத்தில் இருப்பவர்கள் நமது நாட்டின் பிரதமர் அவர்களை விமர்சிக்கும் போது வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்தியர்களுக்கு அவருடைய புகழ் எந்த உச்சத்தில் இருக்கிறது வேர்ல்ட்ஸ் நம்பர் ஒன் பாப்புலர் லீடர் இஸ் மோடி அவர்கள் என்று சொல் சொல்வது யாரும் வந்து மிகையாகாது அவர்தான் உண்மையிலேயே வந்து மோஸ்ட் பாப்புலர் லீடர் எதனாலன்னா அவருடைய செயல்பாடுகள் இப்போ பிப்ரவரி பதினாலாம் தேதி நடக்காத ஒரு காரியம் யூஏஇயில் அபுதாபியில் கோயில் கட்டுறாங்க செவன்டி ஏக்கர்ஸில் அது மோடி அவர்கள் இருப்பதால் தான் அது நடக்குது ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிற நாட்டிலே ஒரு இந்து கோயில் கட்டப்படுகிறது என்று சொன்னால் அது இவங்களுடைய பரஸ்பர உறவுகள் தான் அப்போ வேர்ல்டு லெவலில் மோடி ஹஸ் பிக்கும் அ கிரேட் லீடர் இந்தியா பொருளாதார நிலையில் உயர்ந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அது மோடி அவர்களால் தான் அது நான் சொல்ல தைரியமாக சொல்லுவேன் அதனால கூட சேர்ந்து அரசியல் பயணம் செய்கிறனா இல்லையா என்பதை பதினைஞ்சு நாட்களுக்கு முடிவு போயிடும் சரி ம் ஆமாங்க ஏன்னா நான் தேரில் பார்த்ததை சொல்கிறேன் இதே ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் வந்து அமெரிக்கா சென்ற ஒன்று இது அண்மையில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தேன் அந்த மீட்டிங்கில் கூட சொல்லியிருந்தேன் நான் என்ன சொன்னேன்னா நம்ம கிட்ட கூட வரமாட்டாங்க நம்மளை பார்த்தா ஒரு ஏஷியன் அப்படி தான் எடுப்பாங்க இந்தியான தெரிய வாய்ப்பு இருக்காது ஏசியனால் கிட்ட வந்து ஒரு சர்வீஸ் பண்ண கூட வர மாட்டாங்க அப்புறம் வந்து நம்ம பணபலம் இருந்தால் சரி வந்து வாங்கக்கூடிய சக்தி இருந்தால் மரியாதை கொடுப்பாங்களே இன்னைக்கு வெளிநாடு பயணம் போது அப்பா உயர்ந்ததுக்கு காரணம் யார் மோடி என்று நான் சொன்னேன் இன்னைக்கு மரியாதை வந்து இந்தியா நாட்டின் பிரதமர் யாருன்னு தான் பார்க்கறாங்க புரட்சி தலைவி இருக்கிறாங்கன்னா புரட்சி தலைவனால் ஐடிஎம் கே ஏடிஎம்கே இல்லாத புரட்சித் தலைவி வந்து புரட்சி தலைவி இல்லாமல் ஏடிஎம்கே சிந்திச்சு பார்க்க முடியாதுல இப்போ வந்தவங்க ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கலாம் ஆனால் அது எவ்ரிபடி நீட்ஸ் அ ஃபேஸ் எனிதிங் திங் அண்ட் எவ்ரி திங் நீட்ஸ் ஃபேஸ் அந்த முகம் தான் அந்த யார் இவர்களுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிதான் தான் பார்ப்பாங்க இல்லையா ஒட்டும் இந்தியாவின் ரெப்ரசன்டேட்டிவ் தான் பிரதமர் ஆனால் தமிழகத்தில் பாஜகவோட சேர்த்து

தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாரத பிரதமர் வித்தவுட் ஹிம் எங்கே யார் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க இந்தியாவை தர் இஸ் காட் ஏ பர்சன் அதான் எலெக்டட் பாடி தானே அப்போ பாராளுமன்றத்தில் இருக்கார் அவர் தான் வந்து நாட்டின் பிரதமர் நாட்டின் பிரதமர் தான் ரெப்ரஸன்டேட்டிவ் ஆஃப் த கண்ட்ரி இப்போ அம்பாசிடர் எவ்ரி கண்ட்ரி வந்து அவங்க தான் ரெப்ரஸண்டேட்டிவ் ஆஃப் த கன்ட்ரி தேர் அந்தந்த பர்டிகுலர் நாட்டில் ஆனால் நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் தான் இந்த ஃபேஸ் ஆஃப் இந்தியா இந்த ஃபேஸ் ஆஃப் இந்தியா இஸ் ரெஸ்பெக்டட் த்ரூ அவுட் த வேர்னா த ஃபேஸ் ஹஸ் டு பி ரெஸ்பெக்டட் த பர்சன் ஹஸ்டு ரெஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லி நான் பெருமைப்படுறேன் அவ்வளோதான்

பிரச்சனைகள் இருக்கிறதா இல்லையான்னு அலசு வந்து உங்களுக்கே தெரியும் என்னையான் கேட்குறீங்க நான் பத்திரிகையாளர் இருந்தாலும் என்ன கேட்குறீங்களா எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் நடக்க தான் செய்யும் எவ்ரி வேர் தர் பி அ ப்ராப்ளம் ஹவு யூ சால்வ் த இஸ்யூ ஹவ் யூ கோ ஹெட் வித் ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணுறீங்க தான் முக்கியம் அதனால் மத நிலக்கத்தை வந்து ஒன்றாக எல்லாம் இருக்கணுன்றது தான் எல்லோரும் பாடு பண்ணணும்னு நினைக்கிறோன்னா அதனால் அப்படி நடக்கும்போது அவர்கள் தட்டிக்க வேண்ட வேண்டிய சூழலை உருவாக்க வேண்டும்

ஆ வளர்ந்துருக்காங்களா மல வளர்ந்துருக்காங்க வளர்ந்துருக்காங்களே வளர்ந்துருக்காங்க நீங்கள் சின்னத்தை பற்றி சொல்கிறீர்கள் நான் வந்து அவர் வளர்ச்சியை பற்றி சொல்கிறேன் வளர்ந்துருக்கிறார் அதான் டெய்லி வந்து அண்ணாமலை ஏதோ பதிலடி கொடுத்துட்டே இருக்காரு ஃபில்லன்ஸில் வந்து வெற்றி வெற்றி பெற்றால் தேர்ச்சி பெற்றால் நீங்கள் வந்து பதில் இருக்கணும்னு சொல்ல அரசியல் போகிறேங்களாம் சொல்லியிருக்காரு ஸோ டெய்லி அண்ணாமலை நியூஸ்ட்டுக்கு போடுறீங்களே அவர் எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு தானே வராரு ஸோ அவங்க வந்து அட்லீஸ்ட் தியார் நியூஸ் தேன் பிஃபோர் தமிழிசைகள் இருக்கவும் செய்தியில் இருந்துட்டு இருந்தாங்க இன்னைக்கு அண்ணாமலை செய்தியில் இருந்துட்டு இருக்காங்களே அந்த எல்லாருக்கும் ஈடு கொடுத்து அதை பேசிட்டு இருக்காங்க அவர் தான் பதிலடி கொடுக்கும் அது பதிலடி அந்த இதுக்குள்ள நான் போகல ஏன்னா நான் வந்து ஒரு நாகரீகமான அரசியலை வந்து சிந்தித்து எல்லாரும் போகணும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு அவங்களுக்கு மை அட்வைஸ் பிடி எல்லாருமே கருத்து பரிமாற்றம் செய்து கொள்ளலாம் எல்லாரும் பர்சனல் அட்டாக் பண்ணிக்காமல் அது மட்டும் அரசியல் அல்ல மக்களுக்காக நம்ம வந்து பயணிக்கிறோம் அந்த மக்களுக்கான சேவையை செய்வதில் முற்படுவோம் தான் நான் நினைப்பேன் கூட நீங்கள் பேசும்போது ஒரு கருத்து வந்துச்சு எங்களுடைய இயக்கத்தின் சகோதரர் சொன்னார் இப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினர் போயிட்டு கலெக்டர் சரியா செயல்படல ஃபண்ட் எல்லாம் எங்கள்கிட்டயே கொடுத்துருங்க நாங்களே பண்ணிக்கிறோம்னு சொன்னால் நடைமுறை நடைமுறை சாத்தியம் இல்லை அப்போ நீங்கள் கலெக்டரை உட்காந்து பேசி எதனால நாங்கள் கேட்குறோம் இந்த பகுதிக்கு நீ கொடுக்காமல் இருக்கீங்க அவங்கள கலந்து பேசி அவருக்கு ஏன்னா இது ஒரு சிஸ்டம் வி ஆன் டு கெட் இன்டூதர் சிஸ்டம் அந்த சிஸ்டத்துக்குள்ளே தான் நீங்கள் பயணிக்கிறோம் நீங்கள் ஆளுநரை தூக்கிட்டால் வேறு ஆளுநர் தான் வருவாங்க டெமோக்ராட்டிக்கலாம் எதாவது நடக்கும் அடுத்தது ஸோ அந்த ஆளுநரும் இப்படிக்காட்டு அவரையும் மாற்ற முடியாதுல்ல இப்போ ஒருத்தர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் போய் குற்றச்சாட்டு வச்சுட்டா கலெக்டரை மாற்றிகிட்டே இருப்பீங்களா இல்லை இல்லை முடியாது இட்ஸ் நாட் பாசிபிள் நன்றி ரொம்ப நன்றி தெரியா ரொம்ப சந்தோஷம் ஓ உங்களுக்கு கருத்தை ஏற்றுக்கிட்டேன் தம்பி ரொம்ப சந்தோஷம் ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க ஏன்னா அந்த காலத்தில் நான் பயணிச்சிட்ருக்கேன் என்னை வந்து தொடர்ந்து நைன்டீன் நைன்ட்டி சிக்ஸில் இருந்து பார்த்து உங்களுக்கு தெரியும் அதுக்கு முன்னாடி க கலை உலகத்தில் இருந்து எவ்வளோ உதவி பண்ணிடுறோம் பொள்ளாச்சியில் போய் கேட்டுப்பார்கள் கோபிச்சோட்டு போய் பாருங்க அதுவும் சகோதரிருக்கார் அதனால் நீங்கள் என்ன பண்ணால் சரத்குமார் எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கான்னு சொல்லி பாருங்கள் மக்களுக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு வந்து தெரிகின்ற காலம் வருவதற்கு நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணும் ஏன்னா நான் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவன் தானே திரைப்படத்தில் வந்து அதிகமாக அவன் பணம் வேணலை அரசியல் கட்சி நடத்துறதுக்கு எனக்கு யாரும் கொடுத்து வைக்கலையே வாஸ் எனக்கு பணமாக கொடுத்து வச்சுருக்காங்க நான் உழைக்கணும் சம்பாதிக்கணும் கட்சி நடத்தணும் பொது வாழ்க்கையும் கவனிக்கணும் எல்லாருக்கும் உதவி பண்ண எனக்கு அரசுக்கிட்ட நிறைய கட்சியை நான் முப்பதாயிரம் கோடி வச்சுருக்கேன் அவளை இல்லையா என்கிட்ட அவளை எந்த ஆண்டாரு அள்ளி வீசி இருப்பேன்ல அது கூட இருக்காது ரெண்டே நாளில் தொலைச்சிருப்பாரு ஏன்னா அவ்வளோ தாராள குணம் படைத்தவன் நான் வாய்ப்பு கொடுத்து பாருங்கள் தமிழகத்தை மாற்றி காட்டக்கூடிய சக்தி படைத்தவன் நான் இந்தியா கூட்டி தான் இருக்கு பாய்ஸ் வாய்ஸ் இல்லை ஒரு ஒரு கருத்து வேறுபாடு வந்துடுச்சு இல்லை சி தட் இஸ் அ பாயிண்ட் ஆஃப் டிஸ்கஷன் ஆகி போச்சு இப்போ உறுதியாக இருக்காங்கன்னா யாரும் புரியாமல் இருந்தால் கடைசி வரைக்கும் ஒரு டென்ஷனெலாம் வந்துருக்கும் இப்போ அவர் பிரிஞ்சிடுறாரு அப்புறம் ராஞ்சியில் ஒரு கைது அப்படின்னா ஒரு சின்ன ஒரு கலக்கம் வரது எல்லாருக்கும் வெலட் ஹோல்டுன்றது தெரியல பாஜக மேக்கிவீலியன் சொல்லலாம் தே ஆர் இன்டெலிஜென்ட் பீப்புள் தே ஆர் ட்ரை டு ரூல் த கன்ட்ரி தேண்ட் டு டூ சம்திங் ஃபார் த கண்ட்ரி அதுக்கு என்ன முயற்சி எடுப்பாங்க இது அவங்க தான் பண்ணாங்க எப்படி சொல்ல முடியாது யூகம் தானே அவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு யூகத்தை எடுத்துக்கொண்டிருக்கேன் யூகத்துக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது ஆனால் எவ்ரி பார்ட்டி வாண்ட்ஸ் வின் இல்லையா நாளைக்கு வந்து ஐநூறுக்கு அதிக சீட்டை ஜெயிக்கணும்னு பாஜக முயற்சி பண்ண தான் செய்வாங்க நீங்கள் அதுக்கு சக்தி இருந்தால் நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணணும் அதுதான் டெமோக்ரஸி அதுதான் ஜனநாயகம்